Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தச்ச ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத எப்படி நம்ம செக் பண்ணுறது, அளவுகள் சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்றத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ் தான் வந்து நான் தச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊக் பட்டி வி பட்டி ரெண்டும் வந்து ஈக்குவலாக இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு நம்ம போட்டிருக்க தையல் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கணும் கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஏன்னா வந்து கை இறக்கமாக இருக்கா, ரெண்டு கையும் ஒரே ஈக்குவலாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம தச்ச ப்ளவுஸும் அளவு ப்ளவுஸும் வந்து ஈக்குவலாக போட்டுக்கிறோம். ஊக் பட்டி ரெண்டு ஊக் பட்டியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த லைனில் நமக்கு தையல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்றத வந்து எல்லா ப்ளவுஸுமே நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து அளவெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குன்னா இதுலேயே நம்ம கரெக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து ராங் சைடு திருப்பிக்கிறோம் அளவு ப்ளவுஸை. இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து கை ஜாயின் பண்ணியிருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் வருது அளவு ப்ளவுஸில். ஸோ அதே அளவு வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆறே காலுன்றத ஆறு வச்சாலும் நம்ம டைட்டாக இருக்கும், ஆறரை வச்சாலும் லூஸாக இருக்கும். ஸோ வந்து நம்ம எப்போவுமே வந்து ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்கணும் ஆறே கால். அதே மாதிரி நம்ம ஆம்கோல் அளவும் வந்து கரெக்டாக இருக்கான்றதை நம்ம வந்து இந்த மாதிரி நேராக போட்டுக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த அளவு வச்சு நல்லா இழுத்து விட்டு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். எட்டரை இன்ச்சு இருக்குது இதில். அதே மாதிரி நம்ம தச்ச ப்ளவுஸ்லேயே வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்றதை பார்த்துடலாம். இப்போ எனக்கு பாருங்கள், எட்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லா ப்ளவுஸுமே வந்து நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொடுக்கணும் நம்ம. ஸோ நம்ம தையெல்லாம் பாருங்கள், நெக்குக்கு போட்டிருக்க தையெல்லாம் எவ்வளோ நீட்டாக போட்டிருக்கோம் அப்படின்றத. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். Thank you friends, bye.